வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு குடிமக்கள் மற்றும் வெளிநாட்டவர் பயணம் செய்ய தடை விதிக்கப்படுகின்றது. பொதுத்துறை பல்வேறு கவர்னர் நிர்வாகங்கள் குவைத் சர்வதேச விமான நிலையத்தின் தீர்ப்புகளை அமுல்படுத்துவதன் மூலம் பொது பணத்தை பாதுகாக்க பெரும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அமைச்சின் புள்ளி விபர தகவல்களின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் மூன்று மாதங்களில் இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு குடிமக்கள் வெளிநாட்டவர் பயணம் செய்ய தடை விதிக்கப்படுகின்றனர். இதில் பதினோராயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு குவைத் நாட்டைச் சேர்ந்த குடிமக்கள் மற்றும் வெளிநாட்டவர்களின் பயணத்தடை நீக்கப்பட்டது. ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு குடிமக்கள் நீக்கப்பட்ட பயணத்தடை ஒரு முறை பயணம் என்று புள்ளி விவரங்கள் வெளிக்காட்டி நிற்கின்றது. ஏனெனில் அவர்கள் வெளிநாடுகளுக்கு தப்பிக்கவோ அல்லது திகி சிகிச்சை பெறவோ நாடுகளுக்கு செல்ல முடியாது. என்னென்ன காரணத்தின் அடிப்படையில் இவர்கள் மீது பயணத்தடை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது போன்ற விவரங்களை அந்த ஊடக அறிக்கை சொல் சுட்டிக்காட்டவில்லை. இருபத்தி ஒன்பதனாயிரம் dinar Kuwait Kuwait towers ticket மோசடி, எகிப்தியர் ஏழு ஆண்டுகள் சிறை. போலியான குவைத் டவர் டிக்கெட்டுகளின் மதிப்பிலான இருபத்தி ஒன்பதினாயிரம் தினார் மோசடி செய்ததன் அடிப்படையில் எகிப்து நாட்டைச் சேர்ந்த ஊழியரை ஏழு ஆண்டுகள் சிறையில் அடைக்க குற்றவியல் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. எகிப்தியர் குவைத் டவர் நிர்வாகத்தின் சட்டப்பிரிவினரால் துப்பறியும் நபர்களுடன் ஒருங்கிணைந்து மீண்டும் கைது செய்யப்பட்டிருந்தார். இரண்டு வருடங்களில் டிக்கெட்டுகளை அச்சடித்து விற்றதன் காரணமாக போலியான டிக்கெட்டுகள் தயாரித்ததாக ஒப்புக்கொண்டார். இவர் தரவுத்தளத்தில் ஊடுருவி தகவல் திகதிகளை சேதப்படுத்திய பின்னர் இருபத்தி ஒன்பதினாயிரம் திருடியிருக்கின்றார். குற்றம் சாட்டப்பட்டவர் தனது பாதுகாப்பு குழுவுடன் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தார். குவைத்தில் மூதாட்டிய தாக்கிய வழக்கில் ஐந்து ஆண்டுகள் சிறை என்ற செய்தி ஒன்றையும் பார்ப்போம். வயதான பெண்ணை தாக்கிய குற்றத்தின் அடிப்படையில் குவைத் பெண் ஒருவரை கடின உழைப்புடன் ஐந்து ஆண்டுகள் சிறையில் அடைக்க குற்றவியல் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஆறு வயது பேரன் பெண்களுக்கான கழிவறைக்குள் நுழைந்த போது ஒரு பிரபலமான சந்தையில் தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதற்கெதிராக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. குழந்தையை கூச்சலிட்டார் என்றும் பின்னர் அவரது பாட்டி தரையில் வீழ்ந்தார் என்றும் பாதிக்கப்பட்டவரின் வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார். குளியலறைக்கு வெளியே வயதான பெண்ணுக்கு என்ன நடந்தது என்பதனை ஆவணப்படுத்திய மருத்துவ அறிக்கைகள், கண்காணிப்பு கேமரா பதிவுகளை வழங்கியிருந்தனர் நீதிமன்றத்தால். தண்டனை சட்டத்தின் அடிப்படையில் தண்டிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார். தனது வாடிக்கையாளர் ஐந்தாயிரம் தினார் தற்காலிக இழப்பீடு வழங்கவும் நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து குவைத்தினுடைய பொது மன்னிப்புகள் தொடர்பாக சமூக ஊடகத்தலங்களில் தொடர்ந்தும் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கும் அவருடைய அறிவுறுத்தல்களையும் அவருடைய ஆலோசனைகளையும் தெளிவாக கேளுங்கள். நன்றி.
Hello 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 hello, வாங்க. என் நம்பரை கேட்டு கேட்டு மெசேஜ் பண்ணாமல் ஃபெஸ்ட்லேயே சொல்கிறேன் கேளுங்க. வீடியோ முழுசாக கேட்காத காரணத்தால் நம்பர் தேவைப்படுது. ஐம்பது இருபத்தி நான்கு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஆறு. அதர் பக்கம் இருக்கட்டும். நாட்டுக்கு போகிறதுக்கான சகல தெளிவான விளக்கங்களும் உங்களுக்கு சொல்லியாச்சு. திரும்ப திரும்ப ஏர்போர்ட்டில் போகிறாக்களை பிங்கரில் அனுப்புகிறாங்களா? எதுவும் கிடையாது. பிங்கரில் போ ஒன்று ஒருத்தரும் போகல, எல்லாரும் ஃப்ரீயாக தான் போகிறாங்க. இந்த இப்போவும் ஏர்போர்ட்லேருந்து தான் வந்து நிற்கிறோம். யாருமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் போகிறாங்க. தயவு செஞ்சு தாமதிக்காமலுக்கு உங்களோட ஒயிட் பாஸ் வந்திருந்தா அந்த ஒரு பேப்பர் தான், மஞ்சள் பேப்பரில் உங்களோட பேப்பர் ஒட்டி கடைசியில் சீல் எல்லாம் வச்சு தராங்க. அதை எடுத்துகிட்டு போங்க. எம்பசியில் ஜவசாத்துக்கு போங்கன்னு சின்ன மட்டும் போங்க ஜவசாத்துக்கு, இல்லாட்டி தேவையில்லை. மற்றது ஒரு சில ஆட்கள் வந்து ரெண்டு பேப்பர் எனக்கு இருக்குது, மூணு பேப்பர் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி குழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அது இந்த வெளியில போய் எடுக்கிற ஆட்களுக்கு நாங்களா போய் எம்பசியில் வாங்கி ஜவசாத்தில் அங்கே ரெண்டு பேப்பரோ மூணு பேப்பரோ ஒரு பேப்பரோ சில இதில் ஒன்றும் இல்லாமலுக்கு சீல் பண்ணி கொடுக்குறாங்க. அது அவங்களுக்கு எது அங்கே கிடைக்குதோ அதை எடுத்துகிட்டு போங்க, முடிஞ்சு, அவ்வளோதான். அவங்கக்கிட்ட பேப்பர் கணக்கு இருக்கு, எனக்கிட்ட ஒரு பேப்பர் தானே இருக்குது. என்ன இது? இது என்ன சுண்ணத்து கல்யாண வீட்டில் காய்ச்சின சர்வந்து பாலின்னு நினைச்சிட்டீங்களா? போகிற டைமுக்கெல்லாம் உங்களுக்கு ஆத்தி ஆத்தி ஊற்றி தரது குடிக்கிறதுக்கு குறிப்பிட்ட ஆட்களுக்கு குறிப்பிட்டதான் கொடுவார். அவங்களுக்கு அது, இவங்களுக்கு இது, அப்படித்தான். சும்மா தேவையில்லாமல் குழப்பங்களை உருவாக்காதீங்க. சகல ஓப்பரும் கொடுத்தாச்சு. எம்பசியில் போய்த்து பேப்பரை வாங்கிட்டு என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு வாகனம் இருந்தால் போங்க, வசதி இருந்தால் போங்க, தட்டி பறிக்கல. முடியாதவங்க, வயதானவர்கள், முடியாத மூத்தம்மா மாதிரி வயசு போனவங்க, விஷயம் தெரியாதவங்க தயங்க தேவையில்லை. எங்க போற நாங்க அப்படின்னு தெளிவு இல்லாம இருக்காதீங்க. தம்பிக்கு கோல் அடிங்க, தம்பி வருவன், நீங்க வேற எல்லாட்டையும் பிரச்சனை இல்லை. பேப்பரை தூக்கி தந்தீங்கன்னா தம்பி கொண்டு போய் எல்லாத்தையும் செஞ்சுக்கு வருவோம். கடைசி ஜவசாத்துக்கு கூட்டி போயிட்டு அந்த சீலொண்டை வாங்கி உங்களை கொண்டு இருந்த இடத்துல விடுறது. மற்றது டிக்கெட் எம்பசியில் ஃபுல்லாகிட்டு நினைக்கிறேன். இன்றைக்கு நிறைய பேர் வந்து கால் பண்ணியிருந்தாங்க, ஆன்சர் இல்லை. ஸோ என்ன நடந்துன்னு தெரியாது. டிக்கெட் ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ அது அதே அமௌண்ட்டுக்கு இருக்கலாம். அங்கேயும் பாருங்க. வெளியில எல்லா பக்கமும் விசாரிங்க. விசாரிச்சுட்டு உங்களுக்கு டிக்கெட் போடுறதாக இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்க. அதே ஐம்பது இருபத்தி நாலு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஆறு என்ற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. நீங்க சொல்ற விலைக்கு நான் டிக்கெட் போட்டு தரேன். புரியுதா? எம்பசியில் கேளுங்க, வெளியில கேளுங்க, எல்லா டிக்கெட் ஆஃபீஸ்லையும் கேளுங்க. கேட்டுட்டு அதுக்காக வந்து இந்த அரா வேலைக்கு போட்டு தாண்டு கேட்கக்கூடாது. ஹரபா போன கதை கதைக்கப்படா. எல்லா பக்கம் கேட்டுட்டு மனச்சாட்சின்னு ஒன்றைக்கு அவன் அறுபது அறுபது என்று சொன்னான்னா நீங்கள் ஐம்பத்தி அஞ்சு இல்லாட்டி ஐம்பத்தெட்டு சொன்னாலும் பிரச்சனை இல்லை. அது உங்களுக்கு தெரியும். ஏதோ ஒரு செலவை கவர் பண்ணிக்கிட்டு சொல்லுங்க, போட்டு தரேன். டிக்கெட் வசதியும் உங்களுக்கு தரேன். ஐம்பது வயதுக்கு மேற்பட்டாக்கள், வருத்தக்காரவங்க, சுகம் இல்லாமல் இருக்கிறவங்க நாட்டுக்கு போகணும்னு சொன்னால் ஏர்போர்ட்டுக்கு கொண்டு போய் ஃப்ரீயாக விடுறேன்னு சொல்லியாச்சு.
ஃபாரின் மினிஸ்ட்ரிக்கு போகிறது, ஜவசாத்துக்கு போகிறது, எம்பசியில் போய்த்து வாங்கி எடுக்கிற பேப்பருக்கான வேலைகளையும் செஞ்சு செஞ்சு தாரேன்னு சொல்லியாச்சு. வயது போனவங்க வருத்தக்காராக்களையும் சும்மா கொண்டே வரணும்னு சொல்லியாச்சு. டிக்கெட்டும் நீங்கள் சொல்கிற வேலைக்கே போகிறேன்னு சொல்லியாச்சு. இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் செய்யலை, என்னால் ஒன்றும் செய்யலை. என்னத்தை சொல்லறீங்க உங்களுக்கு? என்னத்தை சொல்லறீங்க? எதுவும் இல்லை. இந்த வீடியோவை கட்டாயம் தெளிவில்லாதவங்களுக்கு, குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அனுப்புங்க. டிக்கெட் வசதி, போகிற வசதி, ஸ்டெம் பண்ண போகிறது, அந்த விதயங்கள் இல்லை. உங்களுக்கு ஏதாவது இடங்கள் தெரியாதா தம்பி கோல் அடிங்க, லொக்கேஷனை தார், இடத்தை சொல்கிறேன், அந்த அந்த இடத்துக்கு போங்க. இப்போ எல்லா லொக்கேஷனும் எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் கேட்டால் நான் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜை போடுங்க, அடுத்தது உங்களுக்கு ரிப்ளை நீங்கள் கேட்குறதே வந்துடும். நீங்கள் தாராளமாக போகலாம். நீங்கள் என்ன தான் கூட்டிட்டு போகணும், என்னோட அம்பரணும், இந்த வண்டியில் அம்பரணுங்கிறது இல்லை, அவசியம் இல்லை. தயவு செஞ்சு தாய்க்குலங்களே, இந்துக்களாக இருந்தால் கையெடுத்து கும்பிடலாம், முஸ்லீம்களாக இருந்தால் சலாம் போட்டு உங்களை நாட்டுக்கு வழி அனுப்புறதுக்கு நாங்கள் நான் முடிஞ்ச முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். மற்றவங்க எப்படின்னு தெரியாது. தயவு செய்து இந்த வண்டியில ஏற்றிட்டு போகிற டிரைவர்மார் காசை கேளுங்க, போதுமான அளவுக்கு தந்தால் அல்ஹம்துலில்லாஹ் வாங்கிட்டு போங்க. தேவைக்கில்லாத பொய்களை சொல்லாதீங்க. அந்த டிரைவர் சொன்னார் தம்பி, இந்த டிரைவர் சொன்னார் தம்பி, அங்க போகணும் இங்க போகணும்னு சொல்லி சும்மா நாள் முழுக்க ரோட்டு குவைட்டை சுத்தி காட்டாதீங்க. விளப்பம் தெரியாத பொம்பளைகளுக்கு சுத்தி காட்டாதீங்க. ஏண்டா அவங்க உழைச்சி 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 அவங்களை புழுங்கி தின்ற காவாலிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அழிஞ்சு பேய்த்து கொட்டி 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 உக்கி பேய்த்து வயசும் போய் காலும் கருத்து தொடையும் சுருங்கி வயிறும் காஞ்சி எல்லாமே அவங்களோட தொஞ்சு வைத்து ஒன்றும் இல்லாங்க. கடைசி கட்டத்தில் அவங்களோட மடியில கை வைக்காதீங்க. புரியுதா? அந்த உசிரும் அந்த இறப்பாயும் தான் இருக்கு. உசிரோட இருக்கிறதுக்கு அந்த இறப்பாயும் அந்த உசிரும் தானே அவங்கள்ட்ட இருக்கு. அந்த அப்பாவி பொம்பளையாளுக்கிட்ட மட்டும் கை வைக்காதீங்க தயவு செய்து. புரியுதா? விட்டுருங்க போட்டு. உங்களால் முடியாதா நான் உங்களுக்கு அந்த காசு தரேன், தயவு செஞ்சு அவங்களை என்கிட்ட அனுப்பிவிடுங்க, நான் ஃப்ரீயாக கொண்டு ஏற்றி விட்றேன். அவங்களை என்ன செய்யணுமோ செஞ்சு கொடுக்குறேன். என்னால் முடிஞ்சதை சொல்லி அதை கொடுக்குறேன். பொய்யான விளக்கங்களை சொல்லி அங்கே இங்கே ஏற்றிக்கிட்டு அலைஞ்சு அவங்கள சீரடிக்காதீங்க. ஆதாரபூர்வமாக இருக்குது, யார் கூட்டிகிட்டு போனால் யார் சுற்றி திரிஞ்சான்ட்டு அப்படிலாம் பண்ணாதீங்க. புரியுதா? எங்கே போகணும் எங்கே தெரியணும் எதுவுமே தெரியாது. இந்த டிரைவர் மாதிரி ஒரு சிலர் ஏழு எட்டு பேர் எனக்கிட்ட பொம்பளையில விட்டெல்லாம் லொக்கேஷன் வாங்கினாங்க. ஆனால் வளைச்சி சுற்றி அவங்களும் இப்போ எல்லா இடத்துக்கும் மாசாலான்ட்டு பூண்டிட்டு போகிறாங்க. சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ். எப்படியாவது இன்னும் பத்து பேர் டிரைவர் மாதிரி தெரியணும் போகிற இடங்கள் எங்கெங்க. வண்டியை வண்டியை வச்சுக்கிட்டு சும்மா ரூட்டுக்குள்ளே படுத்து கிடக்காம முசுவத்துகள் பிடிச்சிக்கிட்டு இருக்கும், பெருவாக்கிலம் பிடிச்சிரும். வெட்டக்காரவங்க பில்டிங்கில் இருக்கிற மேலே இருக்கிற மேல்தாட்டில் இருக்கிற கீழ்த்தாட்டில் இருக்கிறெல்லாம் ஏற்றுங்க. ஏற்றி ரெண்டு ரூபா இல்லை மூணு ரூபா இல்லை அஞ்சு ரூபா இல்லை எவ்வளோ நாளும் வாங்கிட்டு அவங்கள கொண்டு போய் எம்பசிக்கு போகணுமா உரிய இடத்துக்கு போயிட்டு ஒரே டைமில் வேலையை முடிச்சு ஆக்களை கொண்டு போய் ஊட்ட சேர்த்துடுங்க. சும்மா சும்மா என்னது படிக்கல வண்டி காசு கட்டுற இல்லையா?
வாழ்றதுக்கு காசு இல்லையா? என்னது எதுக்கு ஒழும்புங்களும் பட்டக்காரங்களும் இந்த வண்டி வச்சுக்க எத்தனை பேர் வண்டி வச்சுக்க வண்டி வச்சுக்க நாங்கள் நாம பாலை ரா காலையிலேருந்து ராவைக்கெல்லாம் கத்தி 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 திரிஞ்சு போட்டு ஆக்கள் ஏற்றி கொண்டு வேலையை முடிச்சுக்கு வந்தால் அங்கே ஒரு இடத்துக்கு போனால் அங்கே ஒருத்தன் குஞ்சாமணியை பிடிச்சி பார்க்க என்ன மச்சான் பம்பலாண்டைக்கு நிற்கலு கை கழிச்சனு கூட கை வெட்டி பார்க்கானு. அவன் இப்படி ஆள வேலையெல்லாம் நடக்குது. எங்கிட்ட குஞ்சா பிடிச்சி பார்த்துக்கிட்டு நீங்கள் இது பண்ணுறதை விட்டு போட்டு நீங்களும் அந்த வண்டி எடுத்துக்கு வாங்க. சும்மா காவம் பீ அடிச்சு பீ அடிச்சு பீ அடிச்சு பீ அடிச்சு மரத்துக்குள்ள காஞ்சி போய் கிடக்கு அந்த வண்டி ஒன்று. ஆறரை வண்டின்னு தெரியாது. போகிற டைமுக்கெல்லாம் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா யாரோ ஒருத்தர் வாளியும் சோக்காரம் போட்டு கழுவி கழுவி அதை வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த வண்டியாளுக்கு கொடுக்குற காசு ஏதாவது ஒரு கண் பொண்டாட்டி கொடுத்தா அரை கிலோ டொவியாவது வாங்கிட்டு ஊருக்கு போவாளே, அதெல்லாம் செய்ய மாட்டேங்க. காவப்பி கழுவுறதுக்கு அவருக்கு மூணு கடி, உழைச்சிக்கு வாரவனை கொஞ்சம் பிடிச்சி பார்த்தா அவனுக்கிட்ட ஒரு நாலு கேள்வி. என்னத்தை இதை சொல்ற தப்பா நினைக்காங்க மகளே. மனதுகளுக்கு கஷ்டமா இருந்தால் தம்பி நீ மன்னிச்சிட்டியா?
ஓ.
சத்தமா சொல்றான்.
ஓ.
அவன் மன்னிச்சிட்டான். என்ன சந்தோஷம். சரியா? கடைசியா தம்பியை நீங்க பார்க்கணுமா? ஏர்போர்ட்டுக்கு போகக்கூடியாவது ஒருக்கா பார்த்துட்டு போங்க. சரியா? இவ்வளோ இனி உங்களுக்கு பார்க்க கிடைக்காது தம்பி. நானும் இனி அடுத்த மாதம் காண முடிய நானும் உங்களுக்கு பின்னால் வாரேன். உங்களை எல்லாரும் அனுப்பிட்டு போட்டு நானும் பின்னால் வாரேன். அதோட குவைத் காலி. இன்னும் தம்பி இந்த குவைத்தில் எத்தனை முப்பது முப்பத்தஞ்சு நாற்பத்தோரு நாளை தான் இந்த குவைத்தில் இருப்பேன். அதோட நானும் இல்லை இந்த குவைத்தில். சந்தோஷமா எல்லாம் ஆரம்பிக்கலாம். எங்க இருந்தாலும் சேவைகள் நடக்கும். எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, குரல் ஒலிச்சிக்கிட்டே இருக்கும். வேற அந்த கருவப்பாட்ட கதையை காய்ச்சி காய்ச்சி அடிக்கடி என்னை கிண்டல் பண்ணி மெசேஜ் போடுறீங்க. தயவு செய்து நீ ஏடா சிரிக்கிற? அது கருவப்பாட்டை அது அன்னைக்கு அவங்க போட்ட மெசேஜுக்கு நான் போட்டடாப்பா. அதுக்காக நீங்கள் இப்போ நேற்று கறியாக்கிட்டு எவ்வளோ சட்டியை திறந்தாலே இந்த மோகம் தான் தெரியுதான் பிரியாணி ஆக போகல. ஏன்னா கடைசியாக போகிற அந்த ஏலக்காய் கருவப்பாட்டை அந்த உலக அம்மிக்குள்ளே இடிச்சா அழகான சிரிக்காங்களா, அடிச்சு அடிச்சு சிரிக்காங்க. என்னடான்னு கேட்டால் என்ன என்ன அந்த என்ன இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் விடுங்க. கருவப்பட்டை நாலு பேக்கில் கட்டி வச்சு போட்டு. ஆனால் உண்மையை தான் சொல்கிறேன், உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு வரலையோ எம்பசிக்கு போய்த்து நம்பர் வராதாக்கள் எடுத்துக்கு போங்க. அதுக்காக நீங்கள் சரி ஓகே சந்தோஷம். கதைக்க பேருக்கு ஒரு பக்கம் பசிக்கு காலையிலேருந்து இன்றைக்கு பதினோரு ஒரு ஆக்களை இன்றைக்கி மெயின்டைன் பண்ணிக்கிறேன், ஏற்றி எழுதிக்கிறேன். பதினொண்டா எத்தனையோ தெரியாது. வளைச்சு அங்கே எங்கேயும் போனாக்கள் பசி தாங்க முடியலை நமக்கு. இனி இதுக்கு போகிற ஒம்பது மணியாக போய் சாப்பிட்டு நான் தூங்கணும். காலையில் அடுத்த எட்டு மணிக்கு வழி ஆகணும். சரியா? சந்தோஷம் தானே? சாப்பிட்டு விட்டு தம்பி தூங்குறேன். நாளைக்கு காலையில் மெசேஜ் போடுங்க, கோல் அடிங்கோ, பாராக்கள் வாங்க, போராக்கள் போங்க, இருக்கிறாக்கள் இருங்க. ஆனால் நாட்டுக்கு போகலன்னு சொன்னால் மந்தக்கவலியை பூந்து பூந்து இழுத்து இழுத்து ஆட்டி பண்ணுவோம் முழு பேருக்கு.
வந்த கவலையே பூந்து இழுத்து இழுத்து அறையும். கடை வழியை பக்கால வழியை யாரையும் காணக்கூடாது.
சரி.
சரியா? சொட்கான் வச்சுக்க மண்டிக்குள்ள அந்த தோக்க வண்டிக்குள்ள லோட் பண்ணி தான் வச்சுக்கிறேன். கதவை திறந்து ஒரு டிஷும் எவ்விடத்துல புல்லட்டு பாயின்னு எனக்கு தெரியாது. உண்டு தோக்கு சுடலைன்னு நான் ரெண்டாலும் மூணு மூணு உங்களை இழுத்து கொண்டு வச்சு பல பக்கெட்டுக்கு ஓடி சுட்டு போட்டு தான் போயிருவேன். அதையும் சொல்கிறேன் நான். வேற என்ன சொல்லிக்கிறேன் மினி?
இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம்.
நல்லதானே, நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதுக்கு பல்ல கழிச்சிட்டு பேசாமல் போங்க. விமர்சனங்களுக்கு தடை. ஓகே, ஆவுத்தக்காய் நாவுத்தக்காய் காப்பால லைக். இன்னும் தேவையில்லாத உங்களுக்கு தகவல்கள் தெரியுமாக இருந்தால் அருகில் உள்ள கூட்டல் குறியீட்டை குறிவாத்து குத்துங்க. குத்தி போட்டு அந்த எட்டு நம்பருக்கும் மெசேஜ் போடுங்க. Okay, bye bye.